உருவாக்குகிற கர்த்தராக்கும். இந்த களிமண்ணை வச்சு ஏதோ தூர போடுகிறவர் அல்ல. உன்னையும் என்னையும் அவர் தெரிந்து கொண்டு ஏதோ எங்கேயோ ஆமை அலைய வைக்கிறவர் அல்ல. உன்னையும் என்னையும் உருவாக்க வேண்டும் என்று விரும்புகிற கர்த்தர். ஆமே, ஸ்தோத்திரம். என் அன்பு தேவ பிள்ளையே, ஆமே, ஏசாயா புஸ்தகத்தை திருப்பிக் கொள்ளும் போது அதன் 64வது அதிகாரம் அதன் 8வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும் போது,
இப்பொழுதும் கர்த்தாவே,
இப்பொழுதும் கர்த்தாவே,
நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண்.
நல்லா கவனிக்கணும். அங்க எந்த அளவுக்கு ஒப்பு கொடுக்கிற ஒரு அனுபவம். இப்பொழுதும் கர்த்தாவே,
நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண்.
நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண்,
நீர் எங்களை உருவாக்குகிறவர்,
நீர் எங்களை உருவாக்குகிறவர்,
நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியை.
நாங்கள் அனைவரும் உம்முடைய கரத்தின். ஒப்பு கொடுக்கிறீங்களா? அந்த களிமண் ஆமை குயவனுடைய கையில இருக்கிறது. அதை கீழே போடுகிறான், ஆமை தண்ணி ஊத்துகிறான், மிதிக்கிறான். இல்ல இல்ல இல்ல, ஒரு மிதிக்க மேல நீ என்ன மிதிக்க கூடாதுன்னு சொன்னா அது மண்பாண்டமாக முடியாது. என் அன்பு தேவ பிள்ளையே, பரலோக தகப்பனுடைய கரத்துல நானும் நீயும் இருக்கிறோம். ஒரு அடி அடிச்சாச்சு, இனி ஒரு அடிக்க அடிக்க நான் என்ன இடம் கொடுக்க மாட்டேன் என்று சொன்னால் உன்னை உருவாக்க முடியாது. ஆமென். அன்பு தேவ பிள்ளையே, ஏசாயா ஆமென் ஆமென் புஸ்தகத்தில் பக்தன் சொல்லும் போது ஆமென் சொல்லுகிறான், நீர் என் பிதா, நான் உம்முடைய கரத்திலே ஒரு வெறுமையான ஒரு களிமண் ஐயா. ஹல்லேலூயா. அனுதினம் அனுதினம் நீயும் நானும் உருவாக்கப்பட வேண்டும். அவருடைய கரத்திலே ஒரு களிமண்ணா இருக்க வேண்டும். எனக்கு இவ்வளவுதான், எனக்கு இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி ஆமென் நீங்கள் உங்களை ஒப்பு கொடுக்க கூடாது. ஹல்லேலூயா. ஆமே, தேவ பிள்ளைய தேவ ஜனமே கவனித்துக் கொண்டிருக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. பெண்ணை முடிச்சு தந்திருக்கணும், கொண்டு போயிடக்கூடாது. ஆமே, ஸ்தோத்திரம். நல்லா கவனிக்கணும். நம்ம ஆண்டுடைய கரத்துல ஒரு களிமண்ணா. உங்களை குற்றம் இல்லை, உங்களை திருப்பி திருப்பி சொல்லி தர்றோம் இல்லை, திருந்துன்னு சொல்றோம் இல்லை, நீ அவருடைய கரத்துல களிமண்ணா இருக்கிற. அந்த களிமண்ணை பக்குவப்படுத்துறதுக்கு எங்களை ஒரு மேய்ப்பனா வச்சிருக்கிறாரு. இந்த மேய்ப்பன் உங்களை பதுக்காம பக்குவப்படுத்தும்போ, இந்த மேய்ப்பன் உங்களை பக்குவப்படுத்தும்போ நீங்கள் ஒப்பு கொடுக்கணும். நீங்க தாழ்ந்து ஆமை அனுமதிக்கணும். இதுக்கு மேல முடியாதுன்னு சொல்லக்கூடாது. அந்த களிமண் ஆண்டுடைய கரத்தில் இருக்கிறது. அதை பக்குவப்படுத்த பக்குவப்படுத்த இல்ல முடியாதையா, அந்த களிமண் சொன்னா அது மண்பாண்டமாய் மாற முடியாது. உன்னையும் என்னையும் அவருடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ஒரு அனுபவத்தில் இருக்க வேண்டும். ரெண்டாவது நீங்க பார்த்தீங்கன்னா